ஈரோடு சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகள் கவனத்திற்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிங்க, அதாவது இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, சனிக்கிழமைங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிங்க அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க முப்பத்தி ஐயாயிரம் தேங்காய்கள் ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. இதில் நல்ல கசங்கள் போட்ட கருப்பு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தரத்துக்கேற்ற மாதிரி குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தொம்போது காசு இருந்துங்க. அதிகபட்சமாக அறுபத்தொம்போது ரூபா எண்பத்தாறு காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை தேங்காய் பார்த்தீங்கன்னா குடுமையோடு இருக்குங்க. இது ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி அஞ்சு ரூபா முப்பத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஒரு ரூபா இருபத்தொம்போது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க நல்லா கசங்கள் போட்டு தண்ணி வறண்ட தண்ணி ஆடாத தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி இருபத்தெட்டு ரூபா ஐம்பத்தொம்போது காசு கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குன்னாங்க, ஈரோடு மாவட்டத்துலைங்க. ஈரோட்டிலிருந்து பழனி போகிற சாலையில் அவல் பூந்துறைங்கிற இடத்துல இறங்குனீங்கன்னா அங்கிருந்து மேக்க போகிற ரோட்டில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் செயல்பட்டு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.